ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறத பதிவு செய்றாங்க. இது அரசியல் ரீதியாக அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறத பதிவு செய்றாங்க. அன்னைக்கு வர முடியாதுன்றதுக்காக இன்னைக்கு வந்து பாக்குறோன்றாங்க. அண்ணே, குழந்தையெல்லாம் பாப்பாலாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, என்ன எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு. டிவிக்கே தான் அடுத்து முதலமைச்சர் வருவார் விஜய், இளைய தளபதி விஜய். ஆமாம்.
அவங்க வந்து குழந்தையோட வந்து இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட என்னன்னா, இங்க இருக்க ரசிகர்கள் பதிவு செய்யக்கூடிய கருத்து என்னன்னா, இது வந்து அவங்களுக்கு வந்து இப்ப எந்த ஒரு அரசியல் கட்சியினுடைய மாநாட்டு நிகழ்வு இப்படி வந்து ஒரு குடும்பம் குடும்பமா ஒரு சுற்றுலா தலம் மாதிரி இதை பார்க்க வரக்கூடிய அனுபவங்கிறது இருக்காதுன்றாங்க. அம்மா, நீங்க எப்படி, எந்த ஊரு நீங்க? இப்ப இன்னைக்கே வந்துட்டீங்க, எப்படி, என்ன என்ன எதுக்காக இப்போ வந்து என்ன பாத்தீங்க, எப்படி இருக்கு?
மாநாடுக்கு வந்தா இந்த மாதிரி பார்க்க முடியாது இந்த இடத்த. அதனால நான் வந்திருக்கோம். ஃபேமிலியா எல்லாரும் வந்திருக்கோம். ஆமா. வந்து இவ்வளவு சிறப்பா இருக்கு, எதிர்பார்க்கல. விஜய் சார் வந்தாருன்னா நல்லா இருக்கும். புது ஆட்சி அமையணும்னு எல்லாரும் பிரார்த்திக்கிறோம் அவருக்காக. அப்புறம் என்ன சொன்னோம், என்ன புது புது திட்டங்களை போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் மக்களுக்கு. அந்த திட்டங்களை போடுறது பத்தாது, அதை செயல்படுத்தணும். இப்ப இருக்கிற ஆட்சியை விட புது ஆட்சி வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லா இருக்கும்.
அவங்க மக்கள் வந்து மாநாட்டு திடலை பாக்குறதுல, அவங்க மாநாட்டு திடல் சார்ந்த அதோட பிரம்மாண்டத்தை பாக்குறதுல, அது இருக்கக்கூடிய ஆர்வத்துக்கு அப்பாற்பட்டு அவங்க அரசியல் ரீதியாக அவங்களுக்கு என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குன்னு பேசுறாங்க. அக்கா சொல்லுங்க, நீங்க நிறைய இளம் பெண்கள்லாம் வந்திருக்காங்க, காலேஜ் படிக்கக்கூடிய பசங்க பொண்ணுங்க எல்லாம் வந்திருக்காங்க, வந்திருக்க பார்க்க முடியுது. இங்க எல்லாம் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாம் வந்து நின்றுருக்காங்க. பல்வேறு மாவட்டங்கள் இருந்து இப்போவே வந்திருக்காங்க. சின்ன பசங்க குழந்தைங்க எல்லாம் வந்து நின்று இந்த இடத்துல அந்த ஏற்பாடுகளை பாக்குறாங்க.